வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம கன்சல்டன்ட் ஒர்க் அப் பண்ணி கொடுத்துட்ருக்கிற சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு R C C water tank. அந்த வாட்டர் டேங்க்கு வந்து ரெண்டு பக்கமும் வந்து சைடு அடித்து காங்கிரீட் போட்ட வாட்டர் டேங்க்கு. அப்போ தான் ஒரு ஆள் வந்து ரெண்டு பக்கம் போய் நின்று வேலை செய்கிற அளவுக்கு கொஞ்சம் கேப் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரியான வாட்டர் டேங்க் வந்து கட்டி முடிச்சுட்டு அவுட் சைடு, அதாவது தண்ணி தொட்டிக்கு வெளிப்புறமாக காங்கிரீட் போட்ட இடத்துல பாலிபாண்டு வந்து ப்ரஷ் பாண்டாக ரெண்டு கோட் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணணும். இப்படி பண்ணும் பொழுது கிரவுண்டு வாட்டர் வந்து தண்ணி தொட்டிக்குள்ளே இன்னரில் ஒழுகிறது இருக்காது. இதை வந்து நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் பெரும்பாலான நபர்கள் என்னென்னு கேட்டால் தண்ணி தொட்டி கட்டி லீக் ஆகிட்டு இருக்குதுன்னு தான் எல்லோரும் என்கிட்ட வரைங்க. தண்ணி தொட்டி காங்கிரீட்டை போட்டு அந்த அந்த காங்கிரீட்டு போட்ட சர்ஃபேஸில் அவுட் சைடில் நின்று வேலை பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் இடம் இருக்கணும். அப்போ நீங்கள் காம்பவுண்ட் வாலெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாலேயே இந்த வாட்டர் டேங்க் வேலையை முடிச்சிங்கன்னா தான் இதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தண்ணி தொட்டிக்கு வெளியில் நின்று நீங்கள் வந்து ப்ரஷ் பாண்ட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து பாலிபாண்டுங்கிற ஒரு கெமிக்கல் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து பாலிமர் லிக்விட். இது இந்த பாலிமர் லிக்விடை நாலு பார்ட் சிமெண்ட்டு, ரெண்டு பார்ட்டு தண்ணி, ஒரு பார்ட்டு பாலி பாலிபாண்டு, இதை கலந்து இந்த மாதிரி வந்து காங்கிரீட் சர்ஃபேஸில் அவுட் சைடு வந்து நீங்கள் கோட்டிங் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நிலத்தடியில் இருக்கக்கூடிய தண்ணி பெர்குலேட் ஆகி காங்கிரீட்டை தாண்டி தண்ணி தொட்டிக்குள்ளே வந்து கிரவுண்டு வாட்டர் வராது. அப்படி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மெத்தடில் நம்ம அடிக்கிறோம். இதில் வந்து நான் பெரும்பாலும் நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நிலத்தடி தண்ணி பிரச்சனை வர இடங்களில் ட ரெண்டு சைடு சென்டரிங் அடித்து காங்கிரீட்டு போடுங்கன்னு பல தடவை நான் வலியுறுத்துகிறேன். பட் வந்து என்னுடைய சைட்லேயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பில்டிங் ஓனர் அது மாதிரி ஒரு சில நேரங்களில் அலோவ் பண்ணுறது இல்லை. நீங்கள் வந்து அவுட்ரு வந்து செங்கல் கட்டுங்க, உள்ளே வந்து சைடில் க சைடு அடித்து கம்பி கட்டி காங்கிரீட் போடுங்கன்னு தப்பான வழிமுறைகளை நிறையா பேர் கைடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. இப்போ இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே, இது வந்து ஒரு சரியான கட்டுமான முறை. இந்த முறையில் பண்ணலாம். பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா ரோ ரோலர் வச்சு சின்ன சந்தா இருக்குது, அந்த இடத்துல ஆள் போய் நின்று அடிக்க முடியாது. அதனால் வந்து அங்கே ப்ரஷ் பாண்டை ரோலர் வச்சு கோட் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரி பக்காவாக வேலை செய்கிறதுக்கு ஆலோசனை வேணுமா? எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.